வணக்கம். மார்கழி மாதம் 18ஆம் நாள் திருப்பாவையின் 18வது பாசுரம். உந்து மதகளிற்றின் ஓடாத தோல்வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பினாய் கந்தம் கமழும் குழலி கடைத்திறவாய் வந்தெங்கும் கோழி அழைத்தனக்கான் மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினக்கான் பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர்பாட செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். விளக்கம்: இப்ப18வது பாசுரம் வைணவ சமயத்தை நிலைநிறுத்த வந்த ஸ்ரீபெரும்புத்தூர் ராமானுஜர் உவந்த திருப்பாசுரம் என்று வழங்கப்பெறும். திருப்பாவை பாசுரங்களில் ஆழ்ந்த ஈடுபாடு கொண்டு நாள்தோறும் அப்பாசுரங்கள் ஓதுவதனையே மரபாக கொண்டிருந்த ராமானுஜரை திருப்பாவை ஜீயர் என்று குறிப்பிடுவார்கள். ஒருமுறை பெரிய நம்பியின் திருமாளிகையை நோக்கி சென்ற ராமானுஜர் திருப்பாவை பாட்டை பாடிக்கொண்டு நின்றார். அப்பாட்டை கேட்டு பெரிய நம்பியின் திருமகளான அந்துழாய் என்னும் பெண் உள்ளே இருந்து வெளியே வந்து கதவை திறந்தார். அந்துழாயை கண்ட ராமானுஜர் மூர்ச்சை போட்டு கீழே விழுந்து விட்டார். உந்த மதகளிற்றன் என்னும் பாட்டின் விளைவே ராமானுஜர் மூர்ச்சித்து விழ காரணம் என்று பெரிய நம்பி அறிந்து கொண்டார். இந்த பாடலில் ராமானுஜரின் உள்ளங்கவர்ந்த காட்சிகள் நிரம்பி உண்டு என தெளியலாம். இனி பாசுரத்தை காண்போம். தொடக்கத்தில் நப்பின்னை பிராட்டியை ஆய்க்குல பெண்கள் துயிலுணர்த்துகிறார்கள். நப்பினையை கொண்டே அவளுடைய நாயகனான கிருஷ்ணனை பற்ற வேண்டும் என்று கருதுகிறார்கள். எனவே நந்தகோபாலன் மருமகள் நப்பின்னை என்று கூறத் தொடங்குபவர்கள் நந்தகோபனின் வீரம் விளைவிக்கும் வெற்றி தோள்களை பற்றி பாடுகிறார்கள். மதநீர் பெருகுகின்ற யானையைப் போல பலம் உள்ளவனும் போர்க்களத்தில் புறுமுதுகிட்டு பின்வாங்காத தோல் வலிவை உடையவனுமான நந்தகோபாலன், அத்தகு வீரம் வாய்ந்த நந்தகோபலின் மருமகளே என்று முதற்கண் உறவு முறையை சொல்லி பின்னர் நப்பினையே என்று அவர் பெயரை குறிப்பிட்டு அதற்கு மேலும் நறுமணம் கமழுகின்ற கூந்தலை உடையவளே என்றும் முன்னிலைப்படுத்தி பேசுகிறார்கள். இவ்வாறு புகழ்ந்துரைத்து வாயிற்கதவை திறப்பாயாக என்று கேட்டுக்கொள்கிறார்கள். இனி காலை மலர்ந்ததை கட்டுரைக்க தொடங்குகிறார்கள். கோழிகள் தூக்கத்தில் இருந்து விழித்து கொண்டு வைகறை நேரத்தை கூவி பிறருக்கு தெரிவிக்கின்றன.
அடுத்து குறுக்கத்தி எனப்படும் மாதவி கொடி படர்ந்துள்ள பந்தலின் மேல் குயில்கள் கூட்டம் கூட்டமாக உட்கார்ந்து பலமுறையும் கூவி கூவி வைகறை வந்துற்றதனையும் கதிரவன் கீழ்திசையில் புறப்பட்டு விட்டதனையும் தெரிவிக்கின்றன. இவ்வளவு நிகழ்ந்தும் காலை மலர்ந்த பின்னும் பந்து பொருந்திய கை விரல்களை உடைய பெண்ணே நப்பினாய், உன்னுடைய கணவன் திருப்பெயரை நாங்கள் பாடி பரவ உன்னுடைய செக்கச் சிவந்த செந்தாமரை கை கொண்டு சிறப்பு பொருந்திய கைவளைகள் ஒலி எழுப்ப துயிலுணர்ந்து எழுந்து வந்து நாங்கள் எல்லோரும் மகிழும் வண்ணம் கதவை திறப்பாயாக என்று நப்பினையை நயம்பட கேட்டுக்கொள்கிறார்கள். இந்த திருப்பாசுரத்தில் இரண்டு முக்கிய கருத்துகள் இடம்பெற்றுள்ளன. பொதுவாக பெண்களுக்கு பிறந்தகத்தின் ஆசை எத்தனை வயதானாலும் போகாது. ஆனால் இங்கே நப்பின்னை புகுந்ததை பெரிதும் உவக்கின்றாள் என்பதனை நந்தகோபாலன் மருமகளே என்று பெண்கள் விழிப்பதனால் பெறப்படுகின்றது. தந்தைக்கு மகள் என்று பெருமையை காட்டிலும் மாமனாருக்கு மருமகள் என்று ஒரு பெண் வழங்கப்படுவதே பெருமை சேர்ப்பதாகும் என்ற ஓர் உயர்வான கருத்து இப்பாசுரத்தின் வழி அறியப்படுகிறது. இரண்டாவதாக, அத்தை மகனை மைத்துனன் என்று சொல்லுகின்ற வழக்கு வைணவர்கள் இடையே உண்டு. மாமன் மகளை மணந்து கொள்ளும் முறைமை காரணமாக நப்பின்னையின் நாயகன் கண்ணன் ஆகிறான். மேலும் பிராட்டியின் வழியாக பிராணனை சென்றடைய வேண்டும். அதாவது நப்பின்னை பிராட்டியை முன்னிட்டு கிருஷ்ணனை சரணாக பெற வேண்டும் என்பது வைணவர்கள் கொள்கை. இதனை புருஷகாரம் என்பர். அம்மையின் அருளால் அப்பனை அடைவது என்பது சைவ வழக்கு. சுருங்கச் சொன்னால் அம்மையின் அருளால் அவளுக்கு நாயகனான இறைவனை துணையாக பற்ற வேண்டும் என்பது இதனால் பெறப்படுகின்றது. இவ்வாறு நப்பின்னையை விழித்து அவள் துணையாலே கண்ணனுடைய பேரருளுக்கு பாத்திரமாக வேண்டும் என்று எண்ணுகிறார்கள். நன்றி.